வணக்கம் நண்பர்களே, குரல் ஹேமலதா ரமேஷ். இன்னைக்கு நாம பார்க்க போற கதை நான் நேசிக்கும் பெண் நீயடி பாகம் ஆறு. வாங்க கதைக்குள்ள போவோம். அக்னி சிறிது நேரத்திற்கு முன்பு நடந்ததை நினைத்து பார்த்தாள். கைகள் தானாக தனது இதழை தொட்டது. அபிஷேக்கை ஏற்கவும் முடியாமல் விலகவும் முடியாமல் அவள் மனம் பாடாய்ப்பட்டது. தனது கண்களில் வழிந்த ஆனந்த கண்ணீர் துளிகளை துடைத்துவிட்டு கீழே சென்று சமையலறை நோக்கி சென்றாள். அங்கு அபிஷேக் டைனிங் டேபிளில் அமர்ந்து சாப்பிட்டுக் கொண்டிருந்தான். அமிர்தா, வா அக்னி, சீக்கிரமா சாப்பிடு, நாம மண்டபம் செல்ல வேண்டும் என்று தனது மகளுக்கு தட்டை எடுத்து வைத்து பரிமாறிக் கொண்டிருந்தார். எதுவும் கூறாமல் சாப்பிட்டாள். இவை அனைத்தையும் ஓரக்கண்ணால் பார்த்து கொண்டே தனக்கு பிடித்த பூரிக்கிழங்கு சுவைத்துக் கொண்டிருந்தான். அக்னி அவசர அவசரமாக சாப்பிட்டுவிட்டு அவனை பார்ப்பதை தவிர்த்து வெளியில் சீர்வரிசை தட்டு சரிபார்த்து கொண்டிருந்தாள். அப்போது சொந்தங்கள் வர ஆரம்பித்துக் கொண்டிருந்தனர். அனைவரையும் வரவேற்ற அமிதா சொந்தங்களுடன் சீர்வரிசை தட்டு ஏற்றிக்கொண்டு வேனில் ஏறிக்கொண்டார். பின் தன் மகளை நோக்கி தலையசைத்துவிட்டு வண்டி கிளம்பிவிட்டது. அக்னி குழப்பமாக வாசலில் நின்றாள். அப்போது அவளின் அருகில் அபிஷேக் வண்டியை கொண்டு நிறுத்தினான். தனது காரின் முன்கதவை திறந்துவிட்டு அக்னியை அமரச் சொன்னான். ஆனால் அவளோ திறந்திருந்த கதவை மூடிவிட்டு பின் இருக்கையில் அமர்வதற்காக கதவை திறந்தாள். ஆனால் அதன் பின் இருக்கைகள் அனைத்தும் சீர்வரிசை தட்டுகள் இருந்தன. வேறு வழியில்லாமல் காரின் முன்கதவை திறந்து அமர்ந்தாள். அபிஷேக் அக்னியிடம், அத்தை ரொம்ப ஸ்மார்ட், நீ என்ன பண்ணுவேன்னு அத்தைக்கு தெரிஞ்சிருக்கு போல, அதனாலதான் பாதி பொருட்களை இந்த வண்டியில ஏற்ற சொன்னார். அக்னி மனதில் தன் அன்னையை திட்டிக் கொண்டே மண்டபம் வந்து சேர்ந்தாள். அமிர்தா மற்றும் மற்ற உறவினர்கள் இவர்கள் வருகைக்காக நின்றிருந்தனர். அக்னி வந்தவுடன் மேலதாளங்கள் இசைக்க தாய்மாமன் சீர்வரிசையை எடுத்துக்கொண்டு மண்டபத்தின் உள்ளே நுழைந்தனர். அங்கு கூடியிருந்த அனைவரும் வியந்து பார்க்கும் வண்ணம் சீர்வரிசை இருந்தது. ஆனால் லசிகாவின் பார்வை என்னவோ அக்னியுடன் வரும் அபிஷேக் மீது இருந்தது. இவன் எப்போது வந்தான் என்ற ரீதியில் அவனை பார்த்து கொண்டே இருந்தார். அக்னி மற்றும் அபிஷேக்கை அவமதிக்க எண்ணிய லசிகா அருகில் இருந்த பெரியவரிடம் ஏதோ காதில் முணுமுணுத்தார். அதனை கேட்ட பெரிய மனிதர் அப்படியா என்று கூறி அருகில் இருந்தவரிடம் கிசுகிசுத்தார். இப்படியே மண்டபம் முழுதும் இவர்கள் இருவரின் பேச்சும் அடிபட்டது. அமிர்தா பார்த்தவுடன் லசிகா போலி புன்னகையுடன் அவரை வரவேற்று பிரியா இருக்கும் இடத்திற்கு அழைத்துச் சென்றார். அங்கு அவருக்கு சீர்வரிசை அனைத்தும் கொடுக்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து மாப்பிள்ளை அழைப்பிற்கு அனைவரையும் தயாராக கூறியிருந்தார் லசிகா. சிறிது நேரத்தில் மாப்பிள்ளை வந்துவிட்டார் என்ற தகவலில் மாப்பிள்ளையை வரவேற்க ஆரத்தி தட்டுடன் தாய் மாமாவின் மகள் என்ற முறையில் அக்னி நின்றாள். அப்போது அங்கு வந்த ஒரு பெண்மணி, ஏமா, புருஷனோட சந்தோஷமாக வாழும் பெண்கள் மட்டுமே இப்படி ஆரத்தி தட்டு எடுக்க வேண்டும். அப்போதுதான் புதிதாக கல்யாணம் பண்ணும் பெண்ணும் மாப்பிள்ளையும் சந்தோஷமாக இருப்பார்கள். ஆனால் நீயோ ஒரு வாளா வெட்டி, நீ போய் இப்படி ஆரத்தி எடுக்கலாமா? அந்த ஆரத்தி தட்டை வேறு யாராவது சுமங்கலி பெண்ணிடம் கொடு என்றார். அதை கேட்ட அக்னிக்கு கண்கள் கலங்கி கண்ணீர் தரையை தொடும் முன்பு ஒரு கரம் அவளை தோளோடு இறுக்கியது.
அபிஷேக் தான் அவளை தன்னோடு அணைத்திருந்தான். அந்த பெண்மணியை நோக்கி கோபத்தோடு, யாரை பார்த்து என்ன சொல்றீங்க? இவள் என் மனைவி, நான் தான் அவள் கணவன். எல்லாம் சொன்ன எங்களை பற்றி உங்களுக்கு சொன்னவர்கள் என்னை பற்றி சொல்லவில்லையா? நான் சிங்கப்பூரில் இருக்கிறேன். என் மனைவி இங்கு கல்லூரியில் படித்துக் கொண்டிருக்கிறாள். அதனால்தான் நாங்கள் தனியாக இருக்கிறோம். அதற்காக வாழாவெட்டியாக இருக்கவில்லை. அந்த பெண்மணியை மன்னித்து விடு தம்பி. நீங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சு இருக்கீங்கன்னு கேள்விப்பட்டேன். அதனால்தான் இப்படி பேசிவிட்டேன் என்று அக்னியிடமும் மன்னிப்பு கேட்டுவிட்டு சென்று விட்டார். அந்த சூழ்நிலையை சகஜமாக்க அமிர்தா கண்களை துடைத்துவிட்டு, அக்னி, வெளியில் மாப்பிள்ளை நின்று கொண்டிருக்கிறார், நீ போய் ஆரத்தி எடுமா என்று அழைத்து சென்றார். அபிஷேக்கும் அவளுடனே சென்றான். மாப்பிள்ளைக்கு ஆரத்தி எடுத்துவிட்டு உள்ளே அழைப்பதற்கு அபிஷேக் முன்வந்து மாப்பிள்ளையின் கைப்பற்றினான். மாப்பிள்ளை சார் என்று அழைக்கவும் குழப்பமாக அவரை நோக்கினான். சார், நான் பிரகாஷ், உங்களது சிங்கப்பூர் கம்பெனியின் நான்காவது கிளையில் வேலை செய்கிறேன் என்று தன்னை அறிமுகப்படுத்தி கொண்டான். பிரகாஷ் தனது குடும்பத்தினர் அனைவருக்கும் தனது முதலாளி என்ற அபிஷேக்கை அறிமுகப்படுத்தினான். அபிஷேக் அக்னி மற்றும் அமிர்தா இருவரையும் பிரகாஷுக்கும் அவர்களது குடும்பத்திற்கும் அறிமுகப்படுத்தி வைத்துவிட்டு பிரியாவிற்கு தான் அண்ணன் முறை வரும் என்றும் அதனால் தன்னை மச்சான் என்று அழைக்கும்படியும் அன்பு கட்டளை இட்டான். பிரகாஷின் உறவினர்கள் அனைவரும் பெரிய பணக்காரர் வீட்டு பையன் தங்களிடம் எளிமையாக பழகுவது மிகவும் பிடித்திருந்தது. இதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த லக்ஷிகாவிற்கு பொறாமை மேலோங்கியது. மாப்பிள்ளை அழைப்பு சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கும் போது அங்கே சக்கரவர்த்தி மற்றும் லட்சுமி வந்து சேர்ந்தனர். அவர்கள் இருவரையும் கண்ட அக்னி குழந்தையென ஓடிச் சென்று அணைத்து கொண்டாள். சக்கரவர்த்தி மற்றும் லட்சுமி இருவரும் அவர்களது கன்னத்தில் முத்தமிட்டு தங்களது அன்பை வெளிப்படுத்தினார்கள். அப்போது அங்கு அபிஷேக் வந்து சேர்ந்தான். அவனை பார்த்த லட்சுமி கண் கலங்க தன் மகனை அணைத்து கொண்டார். அருண் பேசியதில் இருந்த உண்மை புரிந்ததும் சக்கரவர்த்தியும் இணையவும் இல்லை விலகவும் இல்லை. அவனை பார்த்து கொண்டு பக்கத்தில் அமர்ந்திருந்தார். சிறிது நேரத்தில் சக்தி மற்றும் அவளது அம்மா அப்பா இவர்களுடன் ஐக்கியமாயினர். நண்பர்கள் பேசிக்கொண்டிருக்கும் போது சக்கரவர்த்தியின் கண்களை இரு கைகள் மூடியது. திவாகர், யாரென்று சொல்லுங்க மிஸ்டர் சக்கரவர்த்தி. சக்கரவர்த்தி, இது என்னோட திவா என்று கண்கலங்க கூறினார். சக்கரவர்த்தி குமாரை முறைத்து கொண்டே, ஏண்டா திவா வந்ததும் என்னிடம் சொல்லவே இல்லை? குமார், டேய் அவன் இங்க வந்து இரண்டு நாட்கள் தான் ஆனது. அது மட்டும் இல்லாம நீ பிரியா கல்யாணத்திற்கு எப்படியும் வருவாய் என்று தெரிந்ததால் உனக்கு சர்ப்ரைஸாக இருக்கட்டும் என்று என்னிடம் சொல்லிவிட்டான். அதனால்தான் உன்னிடம் சொல்லவில்லை. சிறிது நேரம் நண்பர்கள் பேசிக்கொண்டிருக்கும் போது மூவரும் ஒன்றாக கூறிய வார்த்தை அபினவ் நம்முடன் இல்லை என்பதே. இங்கு பெண்கள் அனைவரும் ஒன்றாக இணைந்து அபிஷேக் மற்றும் அக்னி எப்படி ஒன்று சேர்ப்பது என்று பேசிக்கொண்டிருந்தனர். சக்தி, என்னடி நேத்து ரொம்ப வேலையா, என்னுடைய அழைப்பை கூட ஏற்காமல் என்று கிண்டலாக கூறினாள். அக்னி கண்கள் கலங்க அவளை பார்த்தாள். சக்தி அக்னியின் கண்ணீரை கண்டவுடன் பதறி அவளை இழுத்து கொண்டு மண்டபத்தின் பின்பக்கம் சென்றாள்.
சக்தி அக்னியிடம் பேச ஆரம்பிக்கும் முன்பே அங்கு வந்த பிரியாவின் அண்ணன் செந்தில் இவர்கள் இருவரையும் பார்த்துவிட்டு நக்கலாக சிரித்தான். செந்திலுக்கு எப்போதும் அக்னியின் மீது ஒரு பார்வை இருந்து கொண்டே இருக்கும். செந்தில் அக்னியை கேவலமாக மேலிருந்து கீழ் நோக்கி பார்த்தான். பின் அவளிடம், இன்னைக்கு ரொம்ப அழகா இருக்கிறாய் நீ. சக்தி செந்திலை அடிக்க கையை ஓங்கும் போது அக்னி தடுத்து விட்டாள். அக்னி, சேற்றில் கல்லெறிந்தால் நம்மீதுதான் தெரிக்கும். அவனை விடு சக்தி. அதில் கோபம் கொண்ட செந்தில் அக்னியின் கையை பிடித்து, என்னை சேர் என்று சொல்கிறாயா? அப்படியென்றால் நீ யாரு? திருமணம் முடிந்தும் முதல் நீ வாளாவெட்டியாய் உன் வீட்டில் தானே இருக்கிறாய். உன்னை பற்றி தெரிந்ததால் தான் அவன் உன்னை விட்டு பிரிந்திருக்கிறான். இப்போது ஒன்றும் கெட்டு போகவில்லை, நான் உனக்கு வாழ்க்கை கொடுக்கிறேன் என்று கூறிக்கொண்டே அவளது கன்னத்தில் கை வைக்கப் போகும் சமயம் சக்தி கையை உயர்த்தி அவனை அடிக்க வரும்போது இடியென ஒரு அடி அவனது கன்னத்தில் இறங்கியது. அக்னி மற்றும் சக்தி இருவரும் யார் அடித்தது என்று திரும்பி பார்த்தனர். அங்கு அர்ஜுன் நின்று கொண்டிருந்தான் ருத்ரமூர்த்தியாக. அர்ஜுன் என்று கத்திக்கொண்டே அவனை கட்டி கொண்டாள் அக்னி. கண்களில் இருந்து கண்ணீர் நிற்காமல் வந்து கொண்டிருந்தது. சக்தி அப்போதுதான் தன் அவனை மேலிருந்து கீழாக பார்த்தாள். எத்தனை வருடங்கள் ஆகிவிட்டது உன்னை காண என்று மனம் பரிதவித்தது. அர்ஜுன், பாப்பா அதான் நான் வந்துவிட்டேன் அல்லவா, உனக்கு ஒன்றும் ஆகாது என்று அவளின் தலையை பாசமாக தடவி கொடுத்து கொண்டிருந்தான். சக்தி, நீங்க வரலின்னு மாமா சொன்னாங்க. அர்ஜுன், அப்பா அம்மா வீட்டுக்கு வர்றதுக்கு கிளம்பினாங்க, அதனால தான் அவங்கள கூப்பிடுறதுக்கு கார் எடுத்துட்டு வந்தேன். அப்போதுதான் நீங்கள் இருவரும் பின்னாடி வருவது பார்த்தேன். அதற்குள் எனக்கு ஒரு முக்கியமான அழைப்பு வந்து விட்டதால் பேசிக்கொண்டு வர லேட் ஆகிவிட்டது. அதற்குள் இவ்வாறு ஆகிவிட்டது. அப்போது அங்கு அபிஷேக் அக்னியை காணாததால் தேடிக்கொண்டு அங்கு வரும்போதுதான் அர்ஜுன் செந்திலை அடிப்பதையும் அக்னி அழுவதையும் ஏதும் தவறாக நடந்துள்ளது என்பதை கணித்து கொண்டு அங்கு வந்து அர்ஜுன் என்றதுதான் தாமதம். பளீர் என ஒன்று விட்டான் அர்ஜுன் அபிஷேக் கன்னத்தில். அர்ஜுன் அவனை எரிக்கும் பார்வை பார்த்து கொண்டே எல்லாத்துக்கும் நீதான் காரணம் என்ற ஒற்றை வார்த்தையை உதிர்த்துவிட்டு அக்னி மற்றும் சக்தியை இழுத்து கொண்டு அங்கிருந்து கிளம்பினான். அபிஷேக் தனது அருகில் அடிவாங்கி இருந்தவனை பார்த்து கொண்டே தனது பாடிகார்ட்ஸுக்கு அழைப்பு விடுத்து அவனை தூக்கி குடோனில் அடைக்கச் சொன்னான். அபிஷேக் மனம் அர்ஜுன் கூறிய எல்லாம் உன்னால் என்ற ஒற்றை வார்த்தையை கூறிக்கொண்டே இருந்தது. அபிஷேக் மனம் முழுவதும் அர்ஜுன் வார்த்தைகள் மட்டும் இடம் பிடித்திருந்தன. மண்டபத்திலிருந்து அனைவரும் கிளம்பிக் கொண்டிருந்தனர். நாளை காலை திருமணம் என்பதால் சிலர் அதற்கான வேலையை பார்த்து கொண்டு அங்கும் இங்கும் அலைந்து கொண்டிருந்தனர். அமிர்தா, அபிஷேக் வா சாப்பிட போலாம் என்று அழைத்தார். அபிஷேக் மனம் வலித்தாலும் அமிர்தாவின் பேச்சை தட்ட முடியாமல் டைனிங் ஹால் நோக்கி சென்றான். அங்கே மற்ற அனைவரும் அமர்ந்து சாப்பிடத் தொடங்கி இருந்தனர். ஆனால் அக்னி அருகே ஒரு இடம் மட்டும் காலியாக இருந்தது. அதில் சொல்ல முடியாத வேதனையும் சற்று முன்னால் அழுததற்கான அறிகுறியாக மூக்கு கோவைப்பழமாக சிவந்திருந்தது. அபிஷேக் மனம் ஏதோ செய்தது. அக்னி சாப்பிடாமல் அதில் கோலம் போட்டுக்கொண்டே இருந்தாள். அபிஷேக் கைகள் தானாக சாப்பாடு எடுத்து அக்னிக்கு வாயருகில் கொண்டு சென்றது.
அவளும் ஏதும் கூறாமல் குழந்தையாக வாங்கிக் கொண்டாள் தன்னவன் ஊட்டிய சாப்பாட்டை. அங்கிருந்த அனைவரும் ஆச்சரியமாகவும் ஒருவித சுவாரஸ்யமாகவும் அவர்களை பார்த்தனர். அப்போது அங்கு வந்த அக்னியை திட்டிய அந்த பெண்மணி மனதில் இப்படி ஒரு அந்யோன்யமான தம்பதிகளை நாம் தவறாக எண்ணிவிட்டோமே என்று நொந்து கொண்டார். சக்கரவர்த்திக்கு கூட தனது மகன் மேல் சிறு மகிழ்ச்சி ஏற்பட்டது. லட்சுமி மற்றும் அமிர்தா தங்களது கைகளை பிடித்து கொண்டனர் ஆதாரமாக. ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமாக இருக்க, ஆனால் இதற்கு காரணமான இருவர் தாங்கள் மட்டுமே இருப்பது போல யாரையும் கண்டு கொள்ளாமல் தங்கள் செயல்களை செவ்வனே என்று செய்தனர். அக்னி முழுவதும் சாப்பிட்டு முடித்ததும் அபிஷேக்கும் சிறிது மன நிம்மதியோடு சாப்பிட்டு முடித்தான். பெரியவர்கள் மண்டபத்தில் இரவு தங்கிக் கொள்ள முடிவெடுத்தனர். ஆனால் அக்னி அமிர்தாவிடம் சொல்லிவிட்டு தான் வீட்டுக்கு செல்வதாக கூறினாள். மண்டபத்தின் வாயிலில் யோசனையாக நின்ற அபிஷேக்கிடம் தன்னை கொண்டு வீட்டில் விடுமாறு கேட்டாள். அபிஷேக் பெரியவர்களிடம் சொல்லிவிட்டு தனது காரை எடுத்துக்கொண்டு அங்கிருந்து கிளம்பினான் அக்னியுடன்.